ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் வீட்டு தோட்டத்தில் நிற்கிறோம். அப்போ வந்து இன்றைக்கு ரெண்டு மூன்று நாள் ஒரே மழை பெய்த, இப்போ வந்து மழையெல்லாம் விட்டு பழைய நிலைமைக்கு வந்து திரும்பிட்டு, அப்போ தோட்டத்தில் வந்து நேற்று வந்து மழைக்கு வந்து எங்கட விட்ட வந்து ஒரு அரிய வகை உயிர உயிரினம் ஒன்று வந்தது. அப்போ அதை வந்து நாங்கள் வீடியோ ஒன்று எடுத்துனாங்க. அப்போ அதை வந்து உங்களோட ஒரு காட்டுவோம், ஒருக்கா பயந்து கொள்ள தான் நான் இந்த வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். அதுக்கும் நான் யாராவது இந்த சேனலுக்கு வாரீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு மூன்று தினம் வந்து கடுமையாக மழை பெய்தோடைய பாருங்க, நிறைய பூவெல்லாம் கொட்டிட்டுது. எல்லா இந்த கருக்கு பிசுக்கெல்லாம் நிறைய பூத்திருந்தது, எல்லா பூவுமே கொட்டிட்டுது. அப்போ வந்து நாங்கள் வந்து இப்போ வந்து பழைய நிலைமைக்கு வந்து வந்துட்டு கார்டன் எல்லாம் பாருங்க, தண்ணி எல்லாம் மூடி எல்லாம் வெளிச்சிட்டு, அப்போ அதைத்தான் அவங்களோட பயந்து கொள்ள வேண்டும். மற்றது வந்து அந்த பிடிபட்ட அந்த உயிரினத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன், அப்படியே கண்டினியூவாக பாருங்க.
இதுல ஒரு ஆள் இருக்கிறார் பாருங்க. இதுதான் பண்டி எலின்னு சொல்றது. சரியான பெரிய எலி உண்டு. எங்கட கார்டனுக்கு வந்துட்டு வேற சுத்தி அடைச்சபடியா உள்ளுக்கு ஏதோ கதவு திறக்க உள்ளுக்கு வந்துட்டார் போல. வெளியில போக மாட்டாம முழுசி அடிச்சு கொண்டு இருக்கிறேன். இங்க பாருங்க, இந்த பெருசன் நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். இப்படி இருக்கிறார் ஆள். முழுசிட்டு இருக்குது. தட்டி பாப்போம் ஆளு. இங்கால பாருங்க ஓடுறாரா. அட புடிடா புடிடா. இங்க பாருங்க. இந்த.
இதில் பாருங்க, கறிவேப்பிலை மரம் நிற்கிது. மற்றது வந்து நேற்று வந்து இப்போ மூன்று நாள் கடும் மழை பெய்தாலும் பாருங்க, எல்லா தண்ணியும் எல்லாம் பற்றி இப்போ இன்றைக்கு வந்து நல்ல வெயில் இறக்கி கொண்டிருக்குது. ஆனால் என்ன, பூ எல்லாமே கொட்டிட்டுது மரத்துல இருந்து, அவரையில் இருந்ததும் கொட்டிட்டு, அதே மாதிரி கருக்கு பிசுக்குல எல்லாம் நல்ல பூ இருந்தால் கொட்டிட்டு, இனி வந்து பூத்து தான் காய்க்க போகுது. ஆனால் ஏற்கனவே பூத்த பிஞ்சு எல்லாம் பாருங்க, பயித்துல பிஞ்செல்லாம் பிடிச்சிருக்கு. அப்படியே கண்டினியூவாக பாருங்க. ஓகே ஓகே அப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ இது வந்து நான் நினைக்கிற ஒரு பெரிய ஒரு எலி போல தான் இருக்குது. அப்போ வந்து மலைக்கு வந்து இருந்தவர் அப்போ ஆட்கள் கிட்ட போய் விட்டுட்டு ஓடிட்டுது. அப்போ பார்த்திருப்பீங்க. அப்போ வீடியோ வீடியோ பற்றின கருத்துக்களை உங்களோட கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொளியில் சந்திப்போம். உங்களுடைய கருத்துக்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொளியில் சந்திப்போம். பாய்.